அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் எழுபத்தி எட்டு. ஓம் தனக்காதாரம் இல்லாய் போற்றிவோம். மந்திரம் எழுபத்தி ஒன்பது. ஓம் தானாதாரம் ஆயினை போற்றிவோம். அன்னை ஆதிபராசக்தி எல்லாம் வல்ல பரம்பொருள். வேதங்கள் போற்றும் பிரம்மம் அவளே. பிரம்மம் இரண்டு நிலை கொண்டது. ஒன்று, உருவம் அடையாளம் இல்லாமல் எங்கும் வியாபித்து இருக்கிற நிலையில் அவள் நிர்குண பிரம்மம். இரண்டு, ஒரு உருவம் அடையாளம் குணங்களோடு கூடிய போது அவள் சகுண பிரம்மம். அவள் நிர்குண பிரம்மம் என்பதை உணர்த்துகிற மந்திரம் இது. அன்னை மனத்திற்கும் வாக்கிற்கும் எட்டாதவள். மனமும் வாக்கும் ஒரு பொருளை எட்டி பிடிக்க சிற்சில குறிகள் தேவை. வசிக்கும் இடம், பெயர், தோற்றம், நிறம், குணங்கள், இச்சை முதலியவற்றை கொண்டுதான் ஒன்றை மனமும் வாக்கும் குறிப்பறிய முடியும். அன்னை ஆதிபராசக்தியிடம் இத்தகைய குறிகள் எதனையும் காண முடியாது. ஆதாரம் என்றால் தாங்கும் தன்மை உடையது என்று பொருள். அன்னை உலகு அனைத்திற்கும் ஆதாரமானவள். உலகத்தின் ஆதாரம் என்று எதை எதையெல்லாம் கருதுகிறோமோ அவை அனைத்திற்கும் ஆதாரம் அவளே. அவளின்றி எதுவும் இங்கு நிலைத்திருக்காது. அத்தகைய அன்னைக்கும் ஒரு ஆதாரம் இருக்கும் என்பது பொருந்தாது. ஆதாரமாக இருக்கும் பொருள் அனைத்துக்கும் ஆதாரமாக இருப்பவள் இவள். இன்ன நிறம் இன்ன உருவம் என்று விக்கிரகம் அமைத்து வழிபாடு செய்வது எல்லாம் நமது மனம் ஒருமைப்பாடு அடைவதற்காகவே. சிற்றறிவுக்கு அறிபவன், அறியப்படும் பொருள், அறிவு என்று மூன்று ஆதாரங்கள் தேவை. பேரறிவுக்கு இந்த மூன்றின் உதவி தேவைப்படுவதில்லை. அதன் உதவி கொண்டே இந்த மூன்றும் துலங்குகின்றன. எந்த ஒளியின் உதவி கொண்டு தனித்தனியாக அறிவிற்கு பொருளாக துலங்கும் இந்த உலகம் தோற்றத்தை பெற்றதோ அது அதுவே பேரறிவு. அதற்கு ஆதாரம் தேவையில்லை. ஆதலின் தனக்கு ஆதாரம் இல்லாதவள் என்று இந்த மந்திரம் போற்றுகிறது. ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.